ரொம்பவே ஹெல்த்தியான வெண்டைக்காய் பொரியல் செய்கிறத பார்க்கலாம். இதுக்கு மேலே ஹெல்த்தியாக செய்யவே முடியாது. இப்போ நம்ம வந்து வெண்டைக்காயை ஒரு 10 வெண்டைக்காய் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறோம். சைஸ் இந்த மாதிரி இருக்கட்டும். கூடவே வந்து ஒரு 5-6 வெண்டை பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு 5-6 வெங்காயம், எல்லாத்தையும் சாம்பார் வெங்காயத்தையும் நல்லா உரித்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு சட்டி சுட்ட உடனே வெண்டைக்காயை வந்து போட்டுடலாம். கொஞ்சமாக வந்து வழுவழுப்பு போகிற வரைக்கும் போட்டுட்டு லைட்டாக வந்து அப்படியே கிண்டி விட்டுக்கிடலாம். உரித்து வச்ச பூண்டையும் வெங்காயத்தையும் நல்லா தட்டுக்கள் வச்சு நசுக்கிடலாம். நசுக்கிட்டு இப்போது அதோட சேர்த்து வெண்டைக்காயோட சேர்த்து போட்டுட்டு கிண்டி விடலாம். நம்ம இப்போ எண்ணெயை ஊற்றலை, அந்த வெண்டைக்காய் வழுவழுப்பை தான் இது வந்து இப்போ வதக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுட்டு அதையும் வதக்கிடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூளையும் நல்லா அதில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதையும் போட்டுட்டு மெதுவாக வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம கையில் ஒரு பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து அப்படியே தொளிச்சு விட்டுறலாம். தொளிச்சு விட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காம வெண்டைக்காய் பொரியல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.